வணக்கம். ஆஹ் ஒரு ஒன்பது வயது பெண் குழந்தைய பாண்டிச்சேரியில பாலியல் வன்கொடுமை பண்ணி கொலை பண்ணி அதை கை கால்களை கட்டி சாக்கு மூட்டையில கட்டி அதை ஒரு சாக்கடையில தூக்கி அடிச்சிருக்காங்க. கொடூரமா அந்த குழந்தைய கொலை பண்ணியிருக்காங்க. எப்படிதான் இந்த மாதிரி ஆளுங்களுக்கு இந்த மாதிரி மனசு வருதுன்னு தெரியல. அந்த பெற்றோரோட பெயின் என்னவா இருக்கும்ன்றது வந்து என்னால் புரிஞ்சுக்க முடியுது. அந்த குழந்தைய அனுபவிச்ச பெயினும் எப்படி இருந்திருக்கும்ன்ட்டு என்னால் உணர முடியுது. பாவம் அந்த பிஞ்சு குழந்தை எப்படிதான் அந்த வலியெல்லாம் தாங்கிக்கிச்சோ தெரியல. ரொம்பவுமே கவலையா இருக்கு. இது ஒரு அவேர்னஸ் வீடியோ, வாங்க விவரமா பார்க்கலாம். ஒன்பது வயது பெண் குழந்தைங்க அஞ்சாவது தான் படிக்கிறா. ஒரு எளிய குடும்பத்தை சேர்ந்த அம்மா அப்பாவுக்கு ரெண்டு பெண் குழந்தை. இந்த ரெண்டாவது பெண் குழந்தை தான் பாதிக்கப்பட்ட குழந்தை. அந்த குழந்தையோட பேரை நான் மென்ஷன் பண்ண விரும்பல. அந்த பிள்ளை மார்ச் இரண்டாம் தேதி ஆஹ் சனிக்கிழமை வீட்டுக்கு வெளியில வந்து ஒரு மதிய நேரத்துல விளையாண்டுட்டு இருந்திருக்கா. ஆஹ் இந்த பிள்ளை வந்து ரொம்ப சுட்டித்தனமான பிள்ளை, எல்லா வீட்டுக்கும் போகக்கூடிய பிள்ளை. இந்த பிள்ளை வந்து ரொம்ப சுட்டியா இருக்கிறதுனால எல்லார் வீட்லயும் வந்து அந்த பிள்ளையை சேர்த்துப்பாங்க, வீட்டுக்கு வான்னு கூப்பிடுவாங்க. ஆஹ் இந்த பிள்ளையும் எல்லா வீட்டுக்கும் போகும். அதனால அந்த தெருவே வந்து அந்த பிள்ளைக்கு சொந்தமான ஆஹ் தெரு அப்படின்ற மாதிரி தான் அதை சுத்தி வந்துட்டு இருந்திருக்கா அந்த பிள்ளை. ஆஹ் இந்த மாதிரி ஒரு கொடூரம் நடக்கும்னு அவங்க அப்பாவும் அம்மாவும் வந்து நினைக்கவே இல்லை. பொண்ணையும் வந்து ஃப்ரீயா விட்டு இருந்திருக்காங்க. ஆஹ் இப்படி இருக்க மதிய நேரத்துல கொஞ்ச நேரம் கழிச்சு குழந்தைய வந்து காணோம். வெளியில விளையாடிட்டு இருந்த குழந்தைய காணோம். அப்பா அம்மாவுக்கு பதட்டமாக ஆரம்பிச்சிருக்கு. எல்லா இடத்துலயும் போய் தேடி இருக்காங்க, குழந்தை எங்கேயும் கிடைக்கல. சரி, இனிமேலும் தாமதிக்க வேணாம்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. சனிக்கிழமை கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. சனிக்கிழமை ராத்திரி வரைக்கும் குழந்தை வரவே இல்லை. ஞாயிற்றுக்கிழமையாச்சு. ஞாயிற்றுக்கிழமை போலீஸ் வந்து எல்லார் வீட்லேயும் தேடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு வீடு கிட்ட வந்து எல்லா வீட்லையும் சல்லடை போட்டு தேடுறாங்க. அவங்களோட பீரோ திறந்து பார்க்குறாங்க, கபோர்ட் திறந்து பார்க்குறாங்க, செப்டிக் டேங்க் திறந்து பார்க்குறாங்க, ட்ரைனேஜ் பார்க்குறாங்க. ஏன்னா சின்ன பிள்ளை இல்லையா, ஒளிர விளையாட்டு ஏதாவது விளையாண்டு எங்கேயாவது போய் பதுங்கி இருந்தா, அந்த நேரம் தெரியாம யாராவது மூடி இருந்தா, அந்த மாதிரி எதுமா ஏதாவது அசம்பாவிதம் நடந்திருக்குமோன்ற சந்தேகத்துல எல்லா இடத்துலையும் தேடுறாங்க. குழந்தை கிடைக்கல. ஞாயிற்றுக்கிழமையும் ஆயிடுச்சு. ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக கிடைக்காதனால ஆஹ் ரெண்டு நாள் ஆயிடுச்சு, இன்னும் குழந்தை கிடைக்கலன்ற கோபத்துல பொதுமக்கள் எல்லாம் வந்து போராட்டத்துல இறங்கிட்டாங்க. இந்த நேரத்துல தான் வந்து இது என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு மீடியா எல்லாமே வந்து ஆஹ் இந்த கேஸை வந்து பார்க்க ஆரம்பிச்சது. இந்த குழந்தை வந்து ஆஹ் மூணு நாள் ஆச்சு. மூணாவது நாளும் கிடைக்கல. நாலாவது நாள் வந்து சாக்கடையில ஏதோ வந்து மிதக்குது, ஒரு சாக்குப்பை, சந்தேகத்துக்குரிய ஒரு சாக்குப்பை வந்து மிதக்குது அப்படின்னு சொல்லவும் போலீஸ் அங்க போயிட்டு அந்த சாக்குப்பை எடுத்து திறந்து பார்த்தா பயங்கரமான அதிர்ச்சி. அதுக்குள்ள அந்த ஒன்பது வயது பெண் குழந்தை சடலமா இருக்கா. அந்த குழந்தைக்கு வந்து கை கால் கட்டப்பட்டிருக்கு. ஆஹ் பாவம், அந்த கட்டப்பட்ட கையில வந்து சதையே இல்லையா. அவங்க அப்பா வந்து கதறி அழுறாரு, என் குழந்தை கையில சதையே இல்லை, அந்த அளவுக்கு இறுக்கமா கட்டி அந்த குழந்தைய கொடுமை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கதறாரு. அதெல்லாம் பார்க்க வந்து டைஜஸ்டே பண்ண முடியாத விஷயம் அது. அந்த வீடியோஸ் நான் இந்த வீடியோக்காக ரிசர்ச் பண்ணும்போது அதெல்லாம் பார்த்தேன். அந்த கதறெல்லாம் நம்மளால கேட்கவே முடியாது. ஆஸ் அ பேரண்ட்ஸாக வந்து அவங்களோட பெயின் வந்து நம்மளுக்கு நல்லாவே புரியும். எல்லார் வீட்லேயுமே ஒரு பெண் குழந்தை கண்டிப்பாக இருந்திருக்கும், இல்லைன்னா இருக்கும். இப்போ நம்ம எல்லாமே இந்த விஷயத்த பார்க்கும்போது எல்லாத்தையுமே வந்து நம்ம நம்மளோட பிள்ளையோட தான் நம்ம கனெக்ட் பண்ணி பார்ப்போம். நம்ம பிள்ளைய நம்ம பாதுகாப்பாக பார்த்துக்கணும், என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத தான் நம்ம யோசிப்போம் இல்லையா? அந்த பிஞ்சு குழந்தைய இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு ஏழு பேர் சேர்ந்து வந்து வன்கொடுமை பண்ணியிருக்காங்கன்ட்டு முதல் கட்ட விசாரணையில சொல்றாங்க. ஏழு பேரை சந்தேகத்தின் பேர்ல அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது இந்த ஏழு பேர்ல வந்து ரெண்டு பேர் வந்து ஒத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. நாங்க தான் இந்த குற்றத்தை பண்ணோம்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அதுல வந்து கருணாஸ் அப்படிங்கிற ஒரு பத்தொன்பது வயது இளைஞன், ஆஹ் இன்னொன்னு வந்து விவேகானந்தர் அப்படின்னு பேர் வச்ச ஒரு கேவலமான ஐம்பத்தி ரெண்டு வயது நடுத்தர வயது மனிதன். இவங்க ரெண்டு பேரும் மனுஷனா மிருகமான்னு தெரியல. பாவம் அந்த குழந்தை வந்து மதிய நேரத்துல வெளியில விளையாண்டுட்டு இருந்திருக்கு. விளையாடும் போது அந்த குழந்தைகிட்ட ஏதோ ஆசை வார்த்தை சொல்லி தன்னோட வீட்டு மொட்டை மாடிக்கு கருணாஸ் வந்து கூட்டிட்டு போயிருக்கான். கூட்டிட்டு போய் அவன் வந்து பிள்ளைகிட்ட தப்பா நடக்க ஆரம்பிச்ச உடனே இந்த ஐம்பத்தி ரெண்டு வயதுள்ள இந்த விவேகானந்தர் இருக்கார் இல்லையா, சூப்பரா ஒரு பேர் வச்சுட்டு இவர் வராரு மேல. இவர் வந்த உடனே இந்த மாதிரி இந்த பையன் பண்றதை பார்த்த உடனே ஒரு நடுத்தர வயதுல இருக்கிற ஒரு மனுஷன் என்ன பண்ணும், தன்னோட பேத்தி வயசுல இருக்கிறவங்க கிட்ட அந்த பையன் தப்பா நடந்துக்க முயற்சி பண்றான். ஒரு பெரிய மனுஷனா என்ன பண்ணிருக்கணும், இதெல்லாம் தப்புப்பா பண்ணாதன்னு சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு அவனோட சேர்ந்து இவனுமே வந்து அந்த குழந்தைக்கு கொடுமை பண்ணியிருக்கான். இவனெல்லாம் என்ன சொல்றது, இவனுக்கெல்லாம் வந்து குழந்தை குட்டி இருக்காதா? எப்படி வந்து அந்த மாதிரி ஒரு சின்ன குழந்தைகிட்ட எப்படி நடந்துக்கிறதுக்கு எப்படி தோணும்? நம்மள மாதிரியே ரத்தமும் சதையும் உள்ள ஒரு மனுஷ பிறவி தானே, அதுக்கும் வலிக்கும் இல்லைன்ட்டு வந்து இந்த மாதிரி மிருகங்களுக்கு புரியாதா? ஏன் ஏன் இதெல்லாம் மீறி அப்படி என்ன போதை அப்படின்றது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கு. ஏத்துக்கவும் முடியல. ஏன்னா வந்து நம்ம வீட்டில் எல்லா வீட்லயுமே இந்த மாதிரி ஒரு குழந்தை இருக்கு இல்லையா, ஒரு பெண் குழந்தை இருக்கு இல்லையா? அதனால என்னால் வந்து இந்த டைஜஸ்டே கொஞ்சம் கூட பண்ணிக்க முடியல. இப்போ முக்கியமா இந்த இந்த விஷயம் வந்து நான் வந்து இந்த கேஸ் ஹிஸ்ட்ரியை பத்தி பேசுறதுக்காகவோ இல்லை வந்து என்ன உண்மைன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவோ நான் அதை பத்தி பேசுறதுக்காகவே வரல. இந்த மாதிரி தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கு, நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். ஒரு news மாதிரி இன்னொரு news. கொஞ்ச நாள் முன்னாடி ஹாசினி ஹாசினிங்கிற பிள்ளைய வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்ல வச்சு ஒரு இளைஞன் அந்த பிள்ளைய வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணி அந்த குழந்தைய எரிச்சு கொண்டு போய் தூக்கி போட்டு இவ்வளோ பண்ணான். அவன் இன்னும் உயிரோட தான் வாழ்ந்துட்டு இருக்கான். இரட்டை ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க. அந்த ஆயுள் தண்டனையில அவன் இறந்தா சரி, இறக்கலன்னா வெளியில வந்து திரும்பி அதே தப்பு தான் செய்ய போறான். இதுல நடுவுல பெயில வேற வந்தான். வந்தப்பவும் அவங்க அம்மாவை கொன்னுட்டு திரும்பவும் ஜெயிலுக்கு போயிட்டான். இவனுங்கெல்லாம் திருந்துறதுக்காகவா ஜெயிலுக்கு போறாங்க? ஏதாவது ஒரு மனமாற்றம் இருந்தா வெளியில ஒரு நல்ல மனுஷனா திரும்பி வரணும். வந்துட்டு அதே தப்பு தானே பண்றானுங்க. இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு எதுக்கு வந்து தண்டனை கடுமையாக்கப்படுறது இல்லை? அரபு நாடுகள்ல பண்ற மாதிரி ஏன் பப்ளிக் முன்னாடி நிக்க வச்சு ஒருத்தனையுமே ஷூட் பண்றது இல்லை? ஏன் வந்து இந்த மாதிரி ஆஹ் கடுமையான சட்டங்கள் அவங்க மேல திணிக்கப்படுறதில்ல. இந்த மாதிரி விஷயங்கள் நடந்து அதை ஈஸியாக கடந்து போய்கிட்டே இருக்கும். ஏன் சட்டம் வந்து கடுமையாக்கப்படுறதில்ல? இவங்க இன்னொரு ஒரு காரணம் ரொம்ப ஈஸியாக சொல்ற விஷயம் என்னன்னா, அந்த விஷயம் நடக்கும்போது நான் தண்ணிலையில இல்லை, நான் போதை எடுத்துட்டு இருந்தேன், ட்ரக்ஸ் அடிச்சுட்டு இருந்தேன், ஸோ என்னோட நிலைமையிலேயே நான் இல்லை, அதனால தான் நான் இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணிட்டேன்னு ஈஸியாக சொல்கிறானுங்க. அதை கோர்ட்டும் நம்பி பாவம் இவனுங்க வந்து தண்ணிலையில இருந்தா இல்லாமல் இருந்து செஞ்சுட்டானுங்க, இவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுங்க, இவங்களுக்கு ஒழுங்கா சோறு போடுங்க, இவங்களுக்கு ஒழுங்கா வேலை கொடுங்க, இரட்டை ஆயுள் தண்டனை கொடுங்க, தூங்குறதுக்கு இடம் கொடுங்க அப்படின்னு உள்ளே வச்சு நல்லா சோறு போட்டு வெளியில அனுப்புறாங்க. அவங்க ஆயுசு காலம் என்னமோ முடிஞ்சிருது, இருந்தாலும் அந்த குழந்தை செத்தே போச்சே, அவன் வாழ்ந்துட்டு தானே இருக்கான், ஏதோ ஒரு விதத்துல வாழ்ந்துட்டு இருக்கானே, ஏதோ விதத்துல அவனுக்கு சோறு கிடைக்குதே, ஏதோ ஒரு விதத்துல அவனுக்கு தங்குறதுக்கு இடம் கிடைக்குதே, அவன் அவன் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கானே இல்லையா? இது என்னங்க கொடுமை? இது இல்லைங்க தண்டனை. ஒரு சாமானிய மக்களுக்கு வந்து இது ஒன்றும் பெரிய தண்டனை கிடையாது. ஏன்னா வெளியிலேயே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கான். அவனுக்கு வந்து உள்ள வந்து மூணு வேளை சோறு, டைம்க்கு டைம் தூக்கம் அப்படின்னு இருக்கும் போது அவனுக்கு அது ஒரு கஷ்டமாவே தெரியாது, ஒரு தண்டனையாகவும் தெரியாது. அவன் வந்து உள்ள போய் நிம்மதியா இருப்பான். வெளியில இருக்கிற பிரச்சனையை விட உள்ளே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிம்மதியா தான் இருப்பான். இது இல்லைங்க தண்டனை. தண்டனைகள் கடுமையாக்கப்படணும், இவங்களெல்லாம் நிக்க வச்சு சுடணும், பப்ளிக் முன்னாடி செய்யணும். அப்பதான் இன்னொருத்தனுக்கு இந்த மாதிரி செய்யணும்னு தோணவே தோணாது. ரெண்டாவது விஷயம், நம்ம வீட்டு பெண் குழந்தைகளுக்கு நம்ம வந்து ஒரு முக்கியமான எஜுகேஷனை கொடுக்கணும். அது என்னன்னா, யார் வந்து உங்ககிட்ட ஒரு அங்கிளோ ஒரு அண்ணனோ என் வீட்டில் வந்துட்டு ஒரு டாய் இருக்கு, என் வீட்டில் ஒரு நாய் இருக்கு, என் வீட்டில் ஒரு பார்பி செட் இருக்கு, என் வீட்டில் உன்ன மாதிரியே ஒரு பாப்பா இருக்கா, நீ உள்ள வந்து பாரு அப்படின்னு கூப்பிட்டா நீ அந்த வீட்டுக்குள்ள கால் எடுத்து வைக்கக்கூடாது. பதிலே சொல்லாம வேகமா அந்த இடத்துல இருந்து ஓடி வந்துடணும் அப்படின்னு வந்து நம்ம குழந்தைகளுக்கு நம்ம சொல்லணும். எந்த ஒரு அங்கிள் கிட்டயோ அண்ணன் கிட்டயோ இந்த மாதிரி தனியா போய் பேசாத, தனியா அவங்க வீட்டுக்குள்ள வான்னு கூப்பிட்டா போகாத அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம வீட்டு பெண் குழந்தைகளுக்கு சொல்லணும். ஆண் குழந்தைகளுக்கும் சொல்லணும், குழந்தைகளுக்கே சொல்லணும். இந்த மாதிரி தனியா இருக்கிற இடத்துல யார் வீட்டுக்குமே போகாதீங்க அப்படின்னு நம்ம சொல்லணும். அவங்களுக்கு வந்து ஏதோ ஒருத்தர் நம்மளை வந்து இது இருக்கு அது இருக்குன்னு சொல்லி வீட்டுக்கு கூப்பிட்டாங்கன்னா ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு வந்து உங்க மனசுல பதியணுன்றதை வந்து நம்ம பெண் குழந்தைகளுக்கு திரும்ப திரும்ப சொல்லுங்க. அப்புறம் மூணாவது விஷயம், நம்மளோட குழந்தைகள் கிட்ட உட்கார வச்சு பேசுங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது, ஐயோ என் குழந்தை ரொம்ப சின்ன குழந்தை, அவளுக்கு இந்த விஷயம்லாம் புரியாது, நான் அவகிட்ட இதெல்லாம் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் உலகத்துல நடக்கிற விஷயங்களை அவங்களுக்கு சொல்லாம மறைச்சிடாதீங்க. உங்க வீட்டு பிள்ளைங்க கிட்ட கூப்பிட்டு பேசுங்க. இந்த மாதிரி ஒன்று நடந்திருக்கு, எங்கேயோ வேற எங்கேயோ நடக்கல, நம்ம நாட்டுல தான் நடந்திருக்கு. ரொம்ப டீட்டெயிலாக நீங்க சொல்லலைன்னா கூட ஓரளவுக்கு பாலிஷ்டா நம்ம பிள்ளைங்க எல்லாத்துக்குமே நம்ம குட் டச் பேட் டச் பத்தி சொல்லி கொடுத்துருக்கோம். ஸோ அந்த விதத்துல புரிய வைக்கிற முடியிற அளவுக்கு புரிய வைங்க குழந்தைங்களுக்கு. நீ வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்ததுன்னா நீ எப்படி அதுல இருந்து எஸ்கேப் ஆகணுன்றதை வந்து நம்ம வழிவகுத்து கொடுக்கணும். யார் எப்படி அப்ரோச் பண்ணுவாங்க உங்ககிட்டன்றதை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லணும். இப்படி நடக்கும்போது ஒரு sixty percentage of the problem அது வந்து தீரும். ஏன்னா இந்த கேஸ்லேயும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட வெளியில விளையாண்டுட்டு இருக்க குழந்தைகிட்ட ஆசை வார்த்தை சொல்லி தான் மொட்டை மாடி கூட்டிட்டு போயிருக்காரு. அதே மாதிரி இந்த ஹாசினி கேஸும் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த டைம்ல வந்துட்டு என் வீட்டில் ஒரு நாய் இருக்கு, வா அந்த நாய் தொட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் அவன் உள்ள கூட்டிட்டு போயிருக்கான்.
ஸோ இந்த மாதிரி ஆசை வார்த்தை சொல்லி தான் வந்து குழந்தைங்களை உள்ளே கூப்பிடுறாங்க. இந்த மாதிரி அந்த அந்த மாதிரி இருக்கிற ட்ராப்ல மாட்டாமல் இருக்கிறதுக்கு நம்ம குழந்தைங்களுக்கு வந்து முதல்ல எஜுகேட் பண்ணணும். அடுத்த விஷயம், நம்மளோட ஆண் பிள்ளைகளுக்கு முக்கியமாக நம்ம ஒரு கல்வி புகட்டணும். நம்ம வீட்டில் வளர்கிற ஆண் பிள்ளைகளுக்கு வந்துட்டு நம்ம ஆண் அப்படின்ற அந்த ஒரு எண்ணத்தை தராம பெண் ஆண் இருவரும் சமம், பெண்ணை வந்து கை நீட்டி அடிக்கக்கூடாது, அவளோட விருப்பம் இல்லாமல் அவளை நீ தொடக்கூடாது அப்படின்ற ஒரு கல்வியை நம்ம புகட்டணும். இப்போ நம்ம நிறையா வீட்டில் நம்ம பார்த்தோம்னா நம்மளோட ஆண் பிள்ளைகள் அழுதாங்கன்னா நிறைய பேரண்ட்ஸ் சொல்கிற ஒரு விஷயம், என்னடா நீ பொம்பளை பிள்ளை மாதிரி அழுற. இது ரொம்ப தப்பான விஷயங்க. பொம்பளை பிள்ளை மாதிரி அழுற இந்த மாதிரி வார்த்தையை நம்ம சொல்லவே கூடாது. நீங்கள் இப்படி சொல்லும் போது என்ன நடக்குதுன்னா அந்த ஆண் குழந்தையோட மனசுல பதியுது, பெண் குழந்தைனா அது ஒரு வீக்கர் செக்ஸ், அவள் வலிமையற்றவள், நம்ம வந்து வலிமையானவன். அந்த குழந்தையோட மனசுல இன்டைரக்டா நம்ம ஒரு வலிமையானவன், பெண்கள் வந்து கொஞ்சம் நம்மளை விட வலிமை கம்மி அப்படின்ற விஷயத்த புகுத்துறீங்க. இப்படி வளர்ற பிள்ளை வந்து நாளைக்கு வளர வளர நான் ஆம்பளையா, நான் ஆம்பளைனா சிகரெட் பிடிக்கணும், ஆம்பளைனா நான் வந்து தண்ணி அடிக்கணும். கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, டேய் என்னடா ஒரு ஆம்பளை பையனா வந்துட்டு சிகரெட் கூட பிடிக்க மாட்டேங்கிற, தண்ணி கூட அடிக்க மாட்டியாடா அப்படின்னு கேட்கும் போது, ஐயோ ஆம்பளை நம்ம அப்படின்னா நம்ம இதெல்லாம் செஞ்சே ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட இந்த பிள்ளைங்க இந்த மாதிரி தப்பான காரியங்களுக்கு பழக ஆரம்பிக்கிறாங்க. இப்போ வர சினிமாக்கள்லாம் கூட வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிகரெட் பிடிக்கிறது மாசு, ட்ரக் அடிக்கிறது கெத்து, அந்த மாதிரி தான் காட்டுறாங்க. அவங்க தான் வந்து ஆல்ஃபா மேல் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து படங்கள் எடுக்கப்படுது. இது இல்லை, இது இல்லை, இது தவறான ஒரு பாடம். நம்மளோட ஆண் பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லி தரணும், இது கிடையாது. நம்மளோட பெண் பிள்ளையும் ஆண் பிள்ளையும் சமம். உன்ன மாதிரியே அவளுக்கும் ரத்தமும் சதையும் இருக்கு, உனக்கு வலிக்கிற மாதிரி அவளுக்கும் வலிக்கும், நீ எதுவுமே தப்பா செய்யக்கூடாது அப்படின்ற விஷயத்தை வந்து நம்மளோட ஆண் பிள்ளைகளுக்கு சொல்லணும். இந்த விஷயங்களெல்லாம் நம்ம பண்ணும்போது அட்லீஸ்ட் இப்போ இல்லைனாலும் இதுக்கப்புறம் வரப்போகிற ஜென்ரேஷன் வந்து மாறும். நம்ம இந்த மாதிரி நல்ல விஷயங்களை அவங்களுக்கு புகட்டும் போது இந்த விஷயங்கள் மாறும். நாளைக்கு பெண்களை மதிப்பாங்க. மதிக்கும் போது இந்த மாதிரி எந்த விஷயமும் நடக்காது. இன்னொரு என்ன விஷயம்னா, இந்த கோர்ட் கேஸ்ன்னு போகும்போது ஈஸியாக வந்து நான் ட்ரக் அடித்தேன், அதனால போதையில நான் என்ன பண்றேன்னு தெரியாம நான் பண்ணிட்டேன் அப்படின்னு ஈஸியாக சொல்றாங்க இல்லையா? இதை எப்படி ஏற்றுக்க முடியும்? ஆஹ் ஏன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் விசாரிக்கும் போது நான் என்ன பண்ணேன் ஏது பண்ணேன்னு தெளிவாக சொல்றாங்க. ஆஹ் நான் எப்படி பண்ணேன் என்ன நடந்ததுன்ற விஷயத்த வந்து அவங்களுக்கு தெளிவாக ஞாபகம் இருக்கு. அதுக்கப்புறம் இந்த கேஸ்லயே எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஆஹ் இந்த குழந்தைய கொண்டு போய் ஆஹ் கொன்னுட்ட பிறகு, சாக்குல மூட்டையில தூக்கி போட்ட பிறகு போலீஸ் வந்து தேடிட்டு இருக்கும் போது போலீஸ் பின்னாடியே இவங்க சுத்தி இருக்காங்க. போலீஸ் பின்னாடியே வந்து டிராவல் பண்ணியிருக்காங்க, கூடவே குற்றவாளிகள் சுத்தி இருக்காங்க. ஏன்னா போலீஸோட மூவ்மெண்ட் தெரிஞ்சாதானே நெக்ஸ்ட் அவங்க என்ன பண்ண முடியும், நம்ம மாட்டிக்கிறோமா இல்லையான்ற பயத்துல போலீஸ் கூடவே சுத்தி இருக்காங்க. ஆனா அந்த போலீஸ்க்கே தெரியல, அவங்க பின்னாடியே இருந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் தெரியாம தாங்க செய்யறாங்க. இதெல்லாம் நல்ல புத்தியோட தெளிவான மூளையோட தானே செய்யறாங்க. அப்படி இருக்கவங்களை வந்து போதையில என் என் நிலைமை அறியாம நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது எப்படி மன்னிச்சு விட முடியும்? இவங்களெல்லாம் மன்னிக்கவே கூடாது. சட்டங்கள் கடுமையானால் ஒழிய இந்த மாதிரி குற்றங்கள் குறையவே குறையாது. ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. வேற ஒரு வீடியோல சந்திப்போம். வணக்கம்.